Welcome to Paramis Kitchen. ப்ரெட்டை வச்சு எப்படி குல்பி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ப்ரெட்டு, பால், பாதாமும் முந்திரி இருந்தால் போதும். நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பேக்கெட் பால், திக்கான பால். நல்லா காயட்டும், பால் காஞ்சி நிற்கட்டும். காய் இருந்துட்டு நம்ம பாதாமும் ஒரு பத்து பாதாம், பத்து முந்திரி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நைஸாக, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அப்படி அரைச்சி எடுத்து இது மாதிரி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட்டு ஒரு நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரெட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு வந்து நான் நாலு ஸ்லைஸ் எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஓரமாக இருக்கிறதெல்லாம் கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் ப்ரெட்டு இருந்தால் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம குல்பி ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லா குல்பி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா பால் காஞ்சாச்சு. இதில் இந்த பாதாம் முந்திரியெல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அந்த பாதாம் முந்திரி அதில் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரணும். சுகர் ஒரு ஒரு கப்பு ஒரு கப்புன்னு நம்ம ஸ்வீட் எவ்வளோ தேவை ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த பாதாம் பவுட்ரும் பாதாம் முந்திரி பவுட்ரு இந்த பாலும் சுகரும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா திக்காகட்டும். திக்காகணுன்னே ப்ரெட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரெட்டு நம்ம இதில் தூள் பண்ணி இருக்குல்ல, அதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் தான் ஒரு ஸ்பூன் ஊற்றலாம். வெனிலா எசன்ஸ் என்கிட்ட இல்லை, அதனால் நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு ஒரு ரெண்டு கொதி கொதித்தோடனே இந்த பதத்துக்கு வரணும். நம்ம ஆற வச்சுட்டு நல்லா ஆறி வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுவும் சர்க்கரை, ப்ரெட்டு ஒரு நாலு ஸ்லைஸ், அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டு, அரை லிட்டர் பால், முந்திரி, திராட்சை, சாரி திராட்சையில் முந்திரி, பாதாம் இப்படி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம எந்த பவுலில் ஊற்றுறோமோ அந்த பவுலில் ட்ரிப்ப ஊற்றிக்கலாம். குல்பி மோல்டு இருந்துச்சு அதில் நம்ம ஊற்றிக்கலாம், இல்லைன்னா டம்ளரில் ஊற்றி வைக்கலாம். நான் கப்புங்களே இது மாதிரி இதுலேயே கண்ணாடி கப்புங்களே ஊற்றி வச்சு சின்ன மண் சட் மண் பா குச்சி இருக்குது சின்னதாக, அதிலே ஊற்றி வச்சுருக்கேன்.
உண்மையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நார்மலாக குல்பி எப்படி சாப்பிடுமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் ஊற்றிட்டு நம்ம ஸ்டிக் இருந்தால் சின்னது குச்சி சின்னது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைனா நம்ம அப்படியே எடுத்துகிட்டு ஸ்பூனில் சாப்பிட்டுக்கலாம். மோல்டு இருந்தால் மோல்டில் ஊற்றலாம், நமக்கு குல்பி மோல்டு, இல்லைன்னா டம்ளரில் ஊற்றிக்கலாம். வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற்றி நம்ம எடுத்தோம்னா பாருங்க, இவ்வளோ குல்பி ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ கெட்டியாக கெட்டியாகிட்டு இவ்வளோ திக்காக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. Bread kulfi ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.